அனைவருக்கும் வணக்கம். ஜெயஸ்ரீ நாட்டியாலயா அன்போடு வரவேற்கின்றது. இன்றைய பதிவில் திருக்குறளில் ஒரு பார்வை. அதிகாரம் முப்பத்தி ஆறு, மெய்யுணர்தல். மெய்ப்பொருளை உணர்வது. பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மானாப் பிறப்பு. மெய்ப்பொருள் அல்லாதவற்றை பகவான் என்று உணர்ந்துவிடும் திரிபினால் பிறப்பை அறுப்பது போய் இன்னும் கீழான பிறவி வந்துவிடும். இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருள் நீங்கி மாசறு காட்சி அவர்க்கு. மயங்கி திரிபாக எண்ணிவிடாமல் குற்றமற்ற நெறியில் மெய்ப்பொருள் எதுவென்று கண்டு உணர்கிறவர்களுக்கு தான் அஞ்ஞானம் நீங்கி பிறப்பில்லாத பேரின்பம் கைகூடும். ஐயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் நனியத் துடைத்து. திரிபில்லா திரிபு திரி திரிபு இல்லாமல் இருப்பதோடு சந்தேகமும் இல்லாமல் இருக்க வேண்டும். சந்தேகம் இல்லாமல் மெய்ப்பொருளை தெளிவாக அறிந்துவிட்டவர்களுக்கு பிறவிக்கு இடமாகிய வையகத்தை விட பிறவாமைக்கு இடமாகிய வானகமே எளிதில் கிடைப்பதாகும். ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. மெய்ப்பொருளை அறிவினால் அறிந்துவிட்டால் மட்டும் போதாது, நுட்பமான அறிவுடையவர்களானாலும் மெய்ப்பொருளாகிய பகவானை உள்ளூர அனுபவித்து உணராதவர்களுக்கு பயன் கிடையாது. எப்பொருள் எத்தன்மைத்தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது அறிவு. மெய்ப்பொருளை ஆராய்வது எப்படியென்றால், எந்த பொருள் எப்படி நமக்கு காணப்படினும் அந்த பொருளில் எந்த பகுதி அழிவில்லாமல் என்றும் இருக்கும் என்று கண்டறிவதே மெய்ப்பொருளை ஆராயும் அறிவு. கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றீண்டு வாரா நெறி. அந்த முறையில் ஆராய்ந்து அறி ஆராய்ந்து அறிய கற்றுக்கொண்டு இங்குள்ள பொருள்களில் எது மெய்ப்பொருள் என்று கண்டறிய கூடியவர்கள் மறுபடியும் இங்கே பிறவாதிருக்கும் மார்க்கத்தை அடைவார்கள். ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஒருதலையாப் பேர்த்துள்ள வேண்டாப் பிறப்பு. கல்வி கேள்விகளைக் கொண்டு என்றைக்கும் உள்ள பொருள் எது என்பதை என்றைக்கும் உள்ள பொருள் எது என்பதை தீர்மானமாக அறிந்து அதை உணர்ந்தால் மறுபிறப்பை எண்ண வேண்டியதில்லை.
பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பதரிது காண்பது அறிவு. பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. பிறப்பென்னும் அறியாமை நீங்க வேண்டுமென்ற நோக்கத்தோடு நாம் அறிந்த பொருள்கள் எல்லாவற்றிலும் சிறந்ததும் குற்றமற்று செம்மையானதுமான பொருள் எது என்று கண்டறியும் அறிவுதான் மெய்யுணரும் அறிவாகும். சார்புணர்ந்து சார்பு கெட ஒழுகின் மற்றழித்து சார்தரா சார்தரு நோய். சேர விரும்பும் இடமாகிய மெய்ப்பொருளை உணர்ந்து உணர்ந்து கொண்டு அதன் பின் தன்னை சேர்ந்திருப்பதும் இனிச் சேரக்கூடியதுமான பற்றுக்கள் பற்றுக்கள் ஒழிந்துவிடும்படியான ஒழுக்கத்தோடு நடந்து கொண்டால் பிறப்புக்கு காரணமாகிய வினைகள் மீண்டும் நெருங்க மாட்டா. காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நம் நாமும் கெடக் கெடக் கெடும் நோய். சுருங்கச் சொன்னால் விருப்பு, வெறுப்பு, அறியாமை என்ற மூன்று குற்றங்களும் அறவே இல்லாமல் போனால் பிறவித் துன்பம் இல்லாமல் போகும். இப்படியாக முப்பத்தி ஆறாவது அதிகாரம் மெய்யுணர்தல் என்ற அதிகாரத்தில் தன்னிடம் உள்ள மெய்ப்பொருளை உணர்வது, ஒவ்வொருவரும் தனிப்பட்ட விதத்தில் தன்னை தானே உணர்வது மெய்யுணர்தல் ஆகும். அதை வலியுறுத்தி பத்து குறளில் அருமையாக நமக்காக பொருளும் குறளும் அளித்துள்ளார் தெய்வ புலவர் திருவள்ளுவர். அனைத்து குழந்தைகளும் இந்த திருக்குறளை வாழ்வி வாழ்வாதாரத்தில் முன்னிலையாக வைத்துக்கொண்டு கற்று தேர்ந்து நலமுடன் வாழ நல்வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. எங்கள் நாட்டியாலயாவில் தையல், இசை, நடனம், யோகா, வயலின் பயிற்சி அனைத்தும் சிறந்த முறையில் பயிற்சி கொடுத்து கொண்டு வருகின்றோம். தையல் கற்று தையலில் இரண்டும் உண்டு. அனைத்து ஆடைகளும் சிறந்த முறையில் தைத்தும் தருவோம், பயிற்சியும் தருவோம். ஆர்வமுள்ளவர்கள் எங்கள் தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு பயிற்சியில் சேர்ந்து நலம் ப பயன் பெற்று நலம் பெற்று நலமுடன் வாழ நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
எங்கள் ஸ்ருதில sri sruthi layaritham YouTube சேனலை, எங்கள் சேனல் பிடித்திருந்தால் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணவும் மற்றும் லைக் செய்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் fam friend friend family members, friends அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.